செல்லம், உனக்கு பொங்கலுக்கு சேலை எடுத்து தரவா இல்ல சுடிதார் எடுத்து தரவா? உங்களுக்கு எது துவைக்க ஈஸியா இருக்கோ அதையே எடுத்து கொடுங்க. தலைக்குள் குப்பைகள் சேரும் போதெல்லாம் கொளுத்தி விடுங்கள். போகி பண்டிகைக்காக காத்திருக்க வேண்டாம்.
ரேஷன் கடையில பணம் வாங்கிட்டீங்களா தங்கம்?
யோ போயா, ரேஷன் கார்டுல கைய வச்சா அடுத்த வருஷம் கார்டுல உன் பேர் இருக்காதுன்னு சொல்றான்.
அதான் ஓடி வந்துட்டேன்.
ரொம்ப ஒர்க் பிரஷரா இருக்கு ப்ரோ.
கம்பெனிலயாடா சொல்ற? இல்லடா,
வீட்ல பொங்கலுக்கு பெயிண்ட் அடி, பாத்திரம் கழுவு, எல்லா வேலையும் பார்க்க சொல்றாங்க.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
அம்மா, இனிமேல் நானே ரேஷன் கடைக்கு போறேம்மா. பொங்கல் பரிசு அறிவிச்சுறாங்கல்ல, அதான் பையனுக்கு பொறுப்பு வந்துருச்சு.
இன்பம் பொங்கி வழியட்டும் இல்லங்களிலும் நம் உள்ளங்களிலும். இனிய தைத்திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துகள்.
ஒரு பொண்ணு நான் என்ன ஜாதின்னு சொல்லுங்க பாப்போம்னு ஸ்டேட்டஸ் போட்டிருந்துச்சு. நான் அந்த போஸ்ட்ல போய் நீ தான் என் பொஞ்சாதின்னு கமெண்ட் பண்ணிட்டு ஓடி வந்துட்டேன்.
ஏங்க, பொங்கல் பணம் 3000, உரிமை தொகை 1000, ரெண்டையும் சேர்த்து 4000க்கு ஒரு சேலை எடுத்துட்டேங்க. அதுக்கு ஜாக்கெட் தைக்க 2000 ரூபாய் மட்டும் கொடுங்க போதும். புதுமை பொங்க, இனிமை தங்க, செல்வம் பொங்க, வளமை தங்க அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல்.
என்ன குமுதா, பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. KFCலாம் ஆர்டர் பண்றே, கேப்லாம் புக் பண்ணி போறே, ரேஷன் கடை அமௌண்ட் வாங்கிட்ட போல.
பிரியாணி பண்றப்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்,
நீங்க வீட்ல இருக்க கூடாது, இருந்தா உங்களை வெங்காயம் வெட்ட விட்டுருவாங்க.
சரியா சொன்னீங்க தங்கமே.
இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாம் மாறிடும்.
என்ன வாழ்க்கையா?
இல்ல தம்பி, காலண்டரை சொன்னேன்.
டைம் வேஸ்ட் பண்ணாதடா, உனக்குன்னா நிறைய பொறுப்பு இருக்கு. அவன் கிடக்குறான் மயிராண்டி, நீ ரீல்ஸ் பாடுறா மாப்ள. எல்லா காதலும் வெற்றி பெறுவதில்லை.
சில காதல்கள் திருமணத்தில் முடிந்து விடுகின்றன.
நீரும் சோறும் ஒரு நாள் தங்கத்தின் விலையை விட அதிகமாக இருக்கும்.
அப்போது
தெரியும் விவசாயத்தின் அருமை.
சரியா சொன்னீங்க தங்கமே.
கட்டின புடவையோட உன்னை வர சொன்னா இது என்ன சூட்கேஸ் நிறைய புடவைங்களா இருக்கு?
இதெல்லாம் ஏற்கனவே கட்டின புடவைங்க தான் டார்லிங். எப்படி மச்சான் இருக்க?
ஒரு மனுஷன் எப்படிலாம் இருக்க கூடாதோ அப்படிலாம் இருக்கேன்ட.
என்னதான் மாட்டுக்கு ரோஜா பூவா கொடுத்து வளர்த்தாலும் அது வெறும் பால் தான் தரும், ரோஸ் மில்க் தராது.
மாசம் பிறந்துருச்சு, சம்பளம் வாங்கிட்ட போல.
இருப்பதிலே கொடுமையான விஷயம், 30 நாள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வாங்குற சம்பளம் 3 நாள் கூட கையில இருக்க மாட்டேங்குது.
என்னை யாருமே இன்ஸ்டால ஃபாலோ பண்ணலன்னு கவலையா இருந்துச்சு. அப்புறம் ஸ்பேக் ஐடி ஒன்னு ஓபன் பண்ணேன். இப்ப என் மெசேஜ்க்கு ஊரே காத்திருக்கு.
சிறப்பான ஆள் நீ.
எப்படிதான் ஓடி போய் கல்யாணம் எல்லாம் பண்றாங்களோ? எனக்கெல்லாம் எந்திரிச்சு போய் ஃபேன் போடவே சோம்பேறித்தனமா இருக்கு.
திடீர்னு பூமி சுத்துறது நின்னுட்டா என்ன ஆகும்?
நீ தான் நல்லா உருட்டுவியே, போய் உருட்டி விடு.
குத்து விளக்கு போல் பெண்ணை தேடுகிறான் ஆண், அலாவுத்தீன் விளக்கு போல் ஆணை தேடுகிறாள் பெண்.
ஒரு சிலர் நம்ம லைஃப்ல வராமலே இருந்திருக்கலாமேன்னு தோணுதுல்ல. அவங்களா எங்க வந்தாங்க? நீயா தானே போய் பேசுன. அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன். ஏன் கலெக்டர் ஆபீஸ் லீவா?
சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களே சாமி.
இந்த பொண்ணுகளே ரொம்ப மோசம். லவ் you சொன்னா லவ் you டூன்னு சொல்லணும், புருஷன் இருக்கான்லாம் சொல்லக்கூடாது. இந்திரன் கெட்டது பெண்ணாலே, அந்த சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, ஆனா நாம கெட்டது இந்த செல்லாலே.
நான் ஒரு டீ.
டீயா?
உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
எதிர்காலத்தை நினைச்சு ஒரே சிந்தனையா இருக்கு. எப்படி முன்னேற போறோம்னு ஒரே யோசனை.
செல்போனை சார்ஜ்ல போட்டிருக்கான் போல.
இப்பெல்லாம் மேக்கப் போடாத பொண்ணை கூட ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் போல. ஆனா பாய் ஃப்ரெண்ட் இல்லாத பொண்ணை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இன்னைக்கு ஒரு மோட்டிவேஷனல் லைன் சொல்லுங்க.
இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளை தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. திங்கட்கிழமை லீவு வேணும்னா முன்னாடியே சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு காலையில 6 மணிக்கே இரும்பிக்கிட்டே எதுக்கு ஃபோன் பண்ற?
லைஃப் எப்படி போகுது மச்சான்? பொண்டாட்டியையும் கேர்ள் ஃப்ரெண்டையும் கட்டி பிடிச்சி தூங்க வேண்டிய வயசுல
கடனையும் கஷ்டத்தையும் கட்டி பிடிச்சி தூங்க வேண்டியதா இருக்கு.
மாப்பிள.
சும்மாவே எங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இதுல தங்க விலை வேற ஏறிக்கிட்டே போகுது. பொண்ணு கொடுத்த மாதிரிதான்.
இந்தி திணிப்புனா என்ன செல்லம்?
இந்தி திணிப்பு அப்படிங்கிறது எம்டன் மகன் படத்துல நாசர் படத்துக்கு ஈரல் சாப்பிட சொல்லி கொடுக்குற மாதிரி தான். அப்படியும் சிபிஐ ஆபீசர் உங்க பேர் என்னன்னு கேட்பாங்க. செவுல காட்டி ஒரு இழுப்பு இழுத்துட்டு யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிர்றது உடம்புல தெரியுதோ அவன் தான் விஜய் ஜோசப் விஜய்னு சொன்னேன்.
பார்த்திபன், தலை நிமிர்ந்து நடங்க.
பாட்டை ராம மவன்டான்னு கூட மாத்திக்கிறோம். சர்டிபிகேட் கொடுத்து தோலைங்கடா.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
பெண் பார்க்க வரும்போது பையன் என்ன வேலைன்னு கேட்டேன். பையன் ஏர் டிஃப்யூஷன் எக்ஸென்ட்ரிக் சயின்டிஸ்ட் சொன்னான். பெரிய வேலையா இருக்கும்னு நினைச்சேன்.
போன வாரம் விசாரிச்சதுல பையன் பஞ்சர் ஓட்டுற கடை வச்சிருக்கானா.
பொறுக்கி.
ஏமா?
அந்த பேஷன் பேர் என்ன? அவர் பேரு வாழ வந்தான் சார். அப்புறம் ஏமா அவன் இங்க வந்தான்?
உனக்கு பிடிச்ச மாதிரி நிச்சயமா ஒருத்தி வருவா.
வந்து என்ன பண்ணும்?
ஒரு வாரம் பேசிட்டு பிடிக்கலன்னு போயிடுவா.
வரதட்சணையாக என்ன என்ன கொண்டு வந்தாயென புது மருமகளிடம் கேட்கும் இந்த உலகம், எதையெல்லாம் நீ இழந்துவிட்டு இங்கு வந்தாயென யாரும் கேட்கறதில்ல.
சின்ன வயசுல சில்லறைக்கு சாக்லேட் வாங்கி துன்போம். இப்ப சில்லறை இல்லைன்னா சாக்லேட் திங்க வேண்டியதா இருக்கு பேங்க்ல. இனிமே சில்லறை காசு அடிக்காம சாக்லேட்டா அடிச்சிருங்கடா.
சாக்லேட் வேணுமா?
இதோட பேச்சு நேத்து.
Okay bye.
நன்றி நன்றி நன்றி.
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதீங்க.